சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி அட்டகாசமான ஒரு லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். விரால் மீனில் கேரளா ஸ்டைல் மீன் குழம்பும் தமிழ்நாட்டு ஸ்டைலில் மீன் வறுவலும் பார்க்க போகிறோம். மீடியம் சைஸில் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, பதினஞ்சு சின்ன வெங்காயம், இருபது பல் பூண்டு எல்லாத்தையும் நல்லா தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அஞ்சு துண்டு மாங்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளியை இதை நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். பெரிய வெங்காயம் கொஞ்சமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஆரஞ்சு சைஸுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். நம்ம விரால் மீன்கிறதுனால குழம்பு கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கணும். நாட்டு மீனில் எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதுக்கு மீனை நல்லா கழுவுன பிறகு உப்பு, மஞ்சள் தூள், நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்து மீனை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் ரொம்ப க்ளீனாகிடும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகும் ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். கட் பண்ண இஞ்சி பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிடும். இப்போ கட் பண்ண பச்சை மிளகாவையும் சேர்த்து சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மூணு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். எடுத்து வச்ச ரெண்டு தக்காளியை பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக மிக்சர் ஜார்லேயே தண்ணி சேர்த்து அதை இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் சீ ஃபுட் வெரைட்டிஸ் பார்த்திங்கனாலே நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அதை எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ அது இது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்கிது பாருங்கள். இப்போது நம்ம விரால் மீனோட தலையை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். எப்போவுமே விரால் மீனோட தலை பெருசாக இருக்கிறனால முதல்ல அதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்ச பிறகு மற்ற துண்டுகள்லாம் சேர்த்துக்கலாம். பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு திரும்பவும் ஒரு நிமிஷம் கொதிக்க வச்ச பிறகு மற்ற பீசஸ்லாம் நம்ம சேர்த்துடலாம். இது மாதிரி செய்யும்போது மீன் எல்லாம் ஈவனாக வெந்து புளிப்பு காரம் எல்லாம் நல்லா இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மெதுவாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம எடுத்து வச்ச மாங்காய் பீசஸ்லாம் சேர்த்துக்கலாம். மாங்காவை ஃபஸ்ட்டே சேர்த்துற வேணாம். பாதி அளவுக்கு மீன் வெந்த பிறகு மாங்காவை சேர்த்திங்கன்னா மீனும் மாங்காவும் எல்லாம் ஒன்று சேர வெந்து வந்துடும். இது திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வைங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கம கம வாசனையோட கரெக்டான கன்சிஸ்டன்சியில் பக்குவமான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நான் வெந்தய பொடியை சேர்த்துக்கிறேன். இது வெந்தயத்தை லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இது குழம்புக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். அட்டகாசமான டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி வச்சோன்னு பார்த்தோம். அடுத்ததாக நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் இதே விறால் மீன் வச்சு எப்படி வறுவல் பண்ணுறதுங்கிறதையும் பார்க்கலாம். பன்னெண்டு பல் பூண்டை தட்டி எடுத்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் புளி திக்காக கரைச்சதை எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரமான தூளுங்கிறதுனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் போதும். அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எவ்வளோ சிம்பிளான ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அவ்வளோதான். இது கூட நம்ம க்ளீன் பண்ண மீனெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சிம்பிளான மசாலா தான், பட் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். மீனில் மசாலா எல்லாம் நல்லா கோட்டாகிற மாதிரி கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். அதுக்கு பிறகு நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது மாதிரி டீப் ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீனை சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிவிடுங்க. மீன் ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்ட பிறகு ஒன்று அல்லது ஒன்றரை நிமிஷம் மட்டும் வச்சுருந்து எடுத்துடுங்க. நல்லா கிறிஸ்பியான மீன் வறுவல் ரெடி ஆகிடும். உங்களுக்கு மீனை பார்த்தாலே தெரியும் அந்த மசாலாலாம் உதிராமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் காம்போ பிடிச்சிருந்ததாங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.
Thanks for watching.